வணக்கம் மக்களே, welcome back to Netru Indru Nalai. இந்த ஷார்ட்ஸில் நம்ம ஐயங்கார் ஸ்டைலில் கதம்ப குழம்பு சாதம் எப்படி பண்ணலாங்கிறத பார்த்துடலாம். இந்த கதம்ப குழம்பு சாதம் பண்ணுறதுக்கு நிறைய ஸ்டெப்ஸ் இருக்குங்க. நாட்டு காய்கறிகள் மட்டும்தான் யூஸ் பண்ணணும். நாட்டு காய்கறிகளை தனியாக கட் பண்ணி வச்சுக்கோங்க. இதில் வெங்காயம் பூண்டு எதுவும் தேவையில்லை. புளியை ஊற வச்சுக்கலாம். பருப்பு உருண்டை பண்ணுறதுக்கு பருப்பை ஊற வச்சுக்கலாம். அப்புறம் ஒரு பொடி ரெடி பண்ணிக்கணும். இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா சாதம் பருப்பை ஒன்றா வேக வச்சு எடுத்து வச்சுக்கணும். பொடியோட ஃபுல் டீட்டெயில் ரெசிபி, பருப்பு உருண்டையோட ஃபுல் டீட்டெயில் ரெசிபியை நான் அப்புறம் வர ஷார்ட்ஸ்லலாம் உங்களுக்கு தனியாகவே சொல்கிறேன். தண்ணி சேர்த்துட்டு நான் சொன்ன மாதிரி நாட்டு காய்கறிகள்லாம் கொஞ்சம் உப்பு பெருங்காயம் போட்டு நம்ம வேக வச்சு எடுத்துக்கலாம். வெந்ததுக்கப்புறமா நீங்கள் புளி தண்ணி குத்தி கொதிக்க விட்டதுக்கப்புறம் அரைச்சி வச்சுக்கிற பொடி சேர்த்துட்டு நல்ல எண்ணெயில் தாளிப்பு கொடுத்துட்டிங்கன்னா உங்களுக்கு கதம்ப குழம்பு ரெடி ஆகிடும். சுண்டைக்காய் நல்லா கருப்பாகிற வரைக்கும் நல்லெண்ணெயில் வறுத்து இதில் கொட்டிக்கோங்க. சாதம் பருப்பு வேக வச்சோம் இல்லையா, அதை குழச்சிக்கலாம். பருப்பு உருண்டை தனியாக பண்ணி ஸ்டீம் பண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. இந்த குழம்புல உருண்டை போடும்போது உங்களுக்கு இன்னும் நல்லா டேஸ்டியாக இருக்கும். ஃபுல் டீட்டெயில் ரெசிபியோட லிங்க் நான் கொடுக்குறேன், மறக்காமல் செக் பண்ணி பாருங்கள். Thanks for வாட்சிங்.